கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு துக்கப்படாதே. தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாய் இருந்தது. ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினொன்று. விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லப்படுபவர் ஆபிரகாம் முற்பிதாக்களில் ஒருவர். இவர் தேவனுக்கு சிநேகிதன் என்று அழைக்கப்பட்டார். அப்படிப்பட்ட ஆபிரகாமின் குடும்பத்திலே ஒரு தடவை பெரும் குழப்பம் ஏற்பட்டது. இது ஆபிரகாமே தனக்கு வரவழைத்து கொண்ட ஒரு துக்கமான சூழ்நிலை. அவர் தேவனுடைய ஆலோசனையை நாடாமல் தன் மனைவி சாராளின் பேச்சை கேட்டு ஆகார் என்னும் பெண்ணை மனைவியாக்கி அவள் மூலம் இஸ்மவேல் என்னும் மகனையும் பெற்றெடுத்தார். இப்பொழுதோ ஆகாரையும் அவன் மகனையும் வெளியே துரத்தும்படி சாராள் தொந்தரவு செய்கிறாள். ஆபிரகாமுக்கு இப்படி ஒரு துக்கமான சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆபிரகாம் ஒரு விசுவாசி, சாராளும் ஒரு விசுவாசி. இந்த விசுவாசிகளின் குடும்பத்திலும் குழப்பமும் துக்கமும் உண்டாயிருக்கிறது என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். நாமும் கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களாய் அவரை சேவிக்கிறவர்களாய் காணப்பட்டாலும் சில சமயங்களில் நமது குடும்ப சூழலிலும் குழப்பங்களால் துக்கப்படுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். இந்த விஷயத்தில் ஆபிரகாம் ஆகார் விஷயத்தில் தேடாததினால் அவருக்கு வந்த குழப்பம். ஆனால் இன்று நமது குடும்பங்களிலும் அநேக குழப்பங்கள் ஏற்பட்டு துக்க சூழ்நிலை காணப்படுவது எதினால்? குடும்பத்தில் மனம் திரும்பாதவர்கள் இருப்பார்களானால் அவர்கள் துக்க சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார்கள். மனம் திரும்பி இருந்தாலும் சிலர் மாம்சத்திற்குரியவர்களாகவே இருப்பார்கள். வேறு சிலர் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ச்சி அடையாதவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட குடும்ப உறுப்பினர்களாலும் குடும்பத்தில் குழப்பங்கள் துக்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சிலர் பகிரங்கமாகவோ சிலர் ரகசியமாகவோ பின்வாங்கி போனவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்ட நபர்களாலும் குடும்பத்தில் பெரும் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் காணப்படுகிறது. நன்றாக சென்று கொண்டிருக்க குடும்பம் திடீரென்று துக்க நிலைமைக்கு வர்றதுக்கு காரணம் பின்வாங்கி போன சில உறுப்பினர்களால் தான். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது குடும்பங்களிலும் இப்படிப்பட்டதான துக்க சூழ்நிலை வர் வரும்பொழுது கர்த்தருக்குள் அமர்ந்திருக்க பழகுங்கள். குடும்ப குழப்பங்கள் நமது ஆழ்வி ஆவிக்குரிய வாழ்க்கையை பாதித்து விடாதபடி நாம் எச்சரிக்கையாக இருப்போம். அந்த பிரச்சனையை கர்த்தருடைய சமூகத்தில் வைப்போம். ஆபிரகாம் குடும்ப குழப்பத்தில் தேவன் குறுக்கிட்டு ஆபிரகாம் செயல்பட வேண்டிய விதம் குறித்து கூறினதை நாம் பார்க்கிறோம். உங்களது குடும்ப குழப்பத்திலும் தேவன் குறுக்கிட்டு செயல்படும்படி அவருக்கு நாம் இடம் கொடுப்போம். எல்லா குழப்பங்களையும் அவரிடத்தில் தீர்ப்பு உண்டு. எந்த துக்கத்தையும் மாற்ற அவருக்கு வல்லமை உண்டு.
உங்கள் குழப்ப நேரத்தில் தேவ ஆலோசனையை நீங்கள் தேடுங்கள். வேதத்தை வாசித்து அந்த வசனத்தின் மூலமாய் ஆறுதலை கண்டடைவீர்கள். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று சங்கீதக்காரனின் அனுபவத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். ஆகவே நாம் துக்கமுகமாய் இல்லாதபடி, துக்கமாய் இராதபடி கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருப்போம். நம் உள்ளத்தின் விசாரங்கள் ஆத்துமாவை அவரது ஆறுதல்களினால் நமக்கு தேறுதல் கொடுக்கிறதா இருக்கும். அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் துக்கப்பட்டு கொண்டே இல்லாதபடி ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தின் காணப்படும் குழப்பத்தினால் நாங்கள் சோர்ந்து போகாதபடி உம்முடைய சித்தத்திற்கு அர்ப்பணிக்கும் போது எங்கள் துக்கம் ஆண்டவரே சந்தோஷமாய் மாறும் என்று நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய விசாரங்கள் ஆண்டவரே ஆறுதலை நீர் கொடுப்பீர் என்று பார்க்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட அனுபவத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.